நான் பசியால இருந்தேன்னா நான் வெறியாயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் தளபதிக்கே தெரியும். தளபதிக்கு தெரிஞ்சதுனாலதான் தமிழக வெறி கழகம்னு வச்சிருக்காங்க. அந்த வெறி வந்து என்னோட, ஏன்னா நான் வந்து பசி ஆனந்து, பசி இருந்தேன்னா பசி தாங்க மாட்டேன். பசி ஆயிடுச்சுன்னா வெறியாயி எல்லாத்தையும் கடிக்க ஆரம்பிச்சிருந்தா. போங்கடா, இந்த பசி ஆனந்த சொல்ல சொல்ல கேளுங்கடா. ஐயோ இவனுங்க வேற வந்துட்டானுங்களே, மைக்க வேற நீட்டிட்டானுங்களே, நான் என்னடா பண்ணுவேன்? கேளுங்க சார், கேளுங்க கேளுங்க, கேளுங்க. ஐயோ சார், நீங்க கேட்கறது எல்லாம் கரெக்டு தான் சார். அதுல பாத்தீங்கன்னா முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒரு விசமிகள் போஸ்ட் எழுதி வச்சிருக்கிறாங்க. இது எனக்கு பெருத்த அவமானம் சார். சார் தளபதியா என்னை கூப்பிட்டார், தளபதியார் கூப்பிட்டதுனால நான் வந்தேன். நான் எங்கேயோ புதுச்சேரியில ஒரு இடத்துல இருந்த இந்த பசி ஆனந்த வெறி கழகம் அப்படின்னு எனக்காகவே பசியில தாங்க மாட்டேன் அந்த பசி ஆனந்த அப்படின்னு வெறி கழகத்தை ஆட் பண்ணி என் தளபதி என்னை காப்பாத்திருக்கார். நான் வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இருக்கிற தொண்டர்கள்ல ஒருத்தனா தான் இருக்க விரும்புறேன். அப்படிப்பட்ட தளபதியை நீங்க வந்து எப்படி என்னைய வந்து முதலமைச்சர்னு சொல்லி ஒட்டுவீங்க? அதை நீங்க பத்திரிகையாளர் நீங்க நம்புறீங்களா சொல்லுங்க?
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
மைக்கை மட்டும் கொண்டாந்து நீட்டிடுறீங்களே. இது மாதிரி உண்மைத்தன்மை தெரியாம என்கிட்ட பேசாதீங்க. எப்பொழுதுமே நிரந்தர தலைவர் 2026ல தளபதி என்ன சொல்றாருன்னு மட்டும் பாருங்க, எங்க போய் உட்கார்றாருன்னு மட்டும் பாருங்க. அவங்கள நானு தளபதிய கொண்டு போய் சேர்ல உட்காத்தி வச்சு அவரை முதலமைச்சர் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓரமா ரசிச்சு பார்த்தாலே எனக்கு போதும். அதனால மைக் இது மாதிரி கேள்விகள் என்கிட்ட கேட்காதீங்க. டேய் என்னடா பண்றீங்க, மாற்று கட்சியில் இருக்கிறீங்களா வராங்கடா, போங்கடா போங்கடா. சார் உங்களுக்கு இவ்வளவுதான் சார் நான் பதில் சொல்ல முடியும். நான் அடுத்த மீட்டிங்ல தளபதி வர நேரமாச்சு, தளபதி பார்க்க நான் போகணும். வணக்கங்களா. நான் மற்ற அரசியல் கட்சி மாதிரி நான் வந்து இந்த அரசியல் டயலாக் எல்லாம் பேச போறது கிடையாது. நான் நேரடியாவே வரேன். என்ன பேரை சொல்லு பேரை சொல்லுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? நான் பேரை சொல்ல ஆசைப்பட்டேன்னு வைங்களேன், அது உங்களுக்கு தான் பாதிப்பு. அதனாலதான் சொல்லாத இருந்து ஒரு டீசென்டான அரசியல் நடத்தலாம்னு வந்தேன். இந்த சினிமாவில் சொன்ன மாதிரி ஆமா நான் இப்ப சொல்றேன், இந்த திரு முன்னேற்ற கழகம், இந்த திரு முன்னேற்ற கழகம் தான் எங்களுடைய பிரதான எதிர்கட்சி. 2026ல போட்டி போடுற ரெண்டே ரெண்டு கட்சி தான். அந்த ரெண்டு கட்சியில ஒரு கட்சி இப்ப நடந்துகிட்டு இருக்கிற திரு முன்னேற்ற கழகம், இன்னொன்னு இந்த திராவிட, அதாவது தமிழக வெறி கழகம். அதாவது திராவிடர் ஏன் அப்படின்னு வார்த்தை உள்ள வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க தான் சொல்லி சொல்லி எல்லாம் உங்க மண்டையெல்லாம் திராவிட திராவிடன்னு ஏறிட்டு.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போற.
இப்ப வந்து நான் சொன்னது வந்து இப்ப தெளிவாவே சொல்லிட்டேன்னா, இப்ப நீங்க அதை பத்தி பேசவே கூடாது. நம்ம பசங்க எல்லாம் ஒவ்வொரு விஷயமா போய் போய் சம்பவம் செஞ்சுக்கிட்டு வராங்க. அதனால இதை பத்தி நம்ம ஒரி பண்ணிக்கவே கூடாது.
இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆளு.
தம்பி முன்னேற்ற கழகத்துக்கு கூட நம்ம கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நாம தான் வந்து நம்ம தெளிவாவே சொல்லிட்டோம்ல, தம்பி முன்னேற்ற கழகத்தோட நாம கிடைக்க போறது கிடையாது, நாங்க தான் தனியாவே போட்டி போடுறோம் அப்படின்னு. அதனால அந்த தம்பி முன்னேற்ற கழகத்தை நாம எதிர்த்து பேசி விட்டோமாமா.
வெயிட் பண்றாங்க, நான் நேர்ல வரேன்டா.
இதுல அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, நம்ம அப்படிங்கிற ஒரு கையை நீட்டி நீ தம்பி தம்பின்னு பேசுறவாருல ஒருத்தர் அண்ணன், அதாவது தம்பி தம்பின்னு பேசுற அந்த அண்ணன் வந்து தன்னை தான் வந்து இந்த தம்பி பேசிட்டாருன்ட்டு புரிஞ்சுக்கிட்டு கோபமா இருக்கிறாரு அப்படின்ட்டு.
எனக்கு உரிமை இருக்கு, உன்னோட உறவு இருக்கு, உன் மேல அன்பு இருக்கு. என்னுடைய பேரன்பின் வெளிப்பாடு தான் இது. என்னுடைய பெரும் கோபத்தில் இருக்கிற பேரன்பை நீ புரிஞ்சுக்கலைன்னா நீ என் உறவினே இல்லை.
நமக்கு என்னங்க, நம்ம தெளிவான ஸ்ட்ரெயிட்டா வருது. அதை ஏற்கனவே ஏதோ ஒரு ஆடியோ ரிலீஸ்ல சொன்னேன், நம்ம மேல கல் எடுத்து வீசுவாங்க தான், கல் எடுத்து வீசுவாங்க தான். அது அந்த அந்த ஓடையில போற மாதிரி, இந்த ஆத்துல போற மாதிரி அது வாக்குல தெளிவா போயிட்டே இருக்கும். நாம எதை பத்தியும் நம்ம கண்டுக்காம இருக்கலாம் அப்படின்னு சொல்ற அதே டைலாக் தான் இங்கேயும் சொல்றாங்க.
ஆகா, உனக்கு பாடுற பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது.
நான் எகைன் மறுபடியும் சொல்றேன், இந்த தமிழ்நாட்டுல இந்த தமிழக வெறி கழகம் ஒரு டீசெண்டான ஆட்சி கொடுக்கத்தான் வந்திருக்குது.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
இதோட நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு, எல்லா வந்திருக்கிற எல்லா மாவட்ட பொதுச் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே பத்திரமா வீடு போய் சேருங்க. எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டு கிளம்புறேன். எல்லாத்துக்கும் நன்றி, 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 நன்றி. இந்த செய்தியாளர்கள் சந்திப்புல நீங்க கேட்ட கேள்வியில முத்தான கேள்வி ஒண்ணு கேட்டிருக்கிறீங்க. அதனால உங்களுக்கான நான் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். இப்போ அந்த நடிகர் தலைவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அந்த தலைவர் நடிகர் கேட்டு திருப்பி சொல்லியிருக்கல, அந்த தலைவர் நடிகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அனைத்திந்திய தம்பி முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி என்னோட மனதிலே இல்லை, அதை நான் பிளாக் லிஸ்ட்ல வச்சிருக்கேன் அப்படின்னு வந்து அதை சொல்றார்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
அவர் பிளாக் லிஸ்ட்ல வச்சிருந்தாலும் அதை எப்படி அன்பிளாக் பண்ணி அதை எப்படி எங்களை நேசிக்க செய்ய வேண்டும் அப்படிங்கிறது விஷயம் எங்களுக்கு நன்றாகவே தெரியும்.
பயமா அது கடிச்சிடாத.
ஆனால் நாங்கள் அவர்களை போன்று அரசியல் தரம் தாழ்ந்து நடத்த வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இல்லை என்று இந்த கிராமத்திலிருந்து வந்த இந்த தலைவன் 1 கோடிக்கும் அதிகமான தொண்டர்களை வைத்திருக்கும் இந்த கட்சியை அவர்கள் பிரதான எதிர்கட்சியாகவும் பிரதான போட்டி கட்சியாகவும் அந்த நடிகர் தலைவர் எடுத்துக்கொண்டது. அது எங்களிடம் வந்து ஏன் கேட்கிறீர்கள்? அவருக்கான அரசியல் அறிவு அவ்வளவுதான் என்று நாங்கள் நினைத்துக் கொள்கிறோம்.
அதுக்கு குறுக்க எவன் வந்தாலும் அவனை அழிப்பேன்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
1 கோடிக்கும் அன்ற, அதாவது 30-40 வருடங்களாக இந்த கட்சியையும் அவர் அதாவது அவர் வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுதே தெரியும் இந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சி என்று, யார் யாரு வளர்த்து எடுத்தார்கள் என்று. ஆனால் அவரிடம் போய் கேளுங்கள் இந்த கேள்வியை. அவர் 2026 யாருடன் யாரு கூட்டணி வைக்கப் போகிறார்கள்? அவருடைய மனசாட்சிக்கே நான் விட்டு விடுகிறேன். போதும். இந்த செய்தியாளர் சந்திப்பில் இது போன்ற நாகரிகமான கேள்விதான் நான் சரியான பதில் சொல்லியிருக்கேன் என்று நம்பிக்கையுடன் உங்களிடம் இருந்து நான் விடைபெறுகிறேன்.
மதுர வீரன் தானே.